பார்த்துட்டு இருக்குது paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு. நண்பர்களை, இன்றைக்கி நாம விட யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச vanakamungo sheela நெல்லை சங்கரை பற்றி தான் பேச போகிறாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறேன் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து இந்த பதிவு நான் பேச ரொம்ப வேதனையாக இருக்குது. vanakamungo sheela நெல்லை சங்கர் மாப்பிள்ளை, அதாவது நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியலை. நீங்களும் கொஞ்சம் யோசித்து எதுவுமே பண்ணுங்கங்க. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்க. நீங்கள் சந்தோஷமாக பொண்டாட்டி பிள்ளைகள் புருஷனோட சந்தோஷமாக இருங்க. உங்கள் அம்மா வீட்டில் இருங்க. இவங்க மாமியார் வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க, கொடுத்தனும் வந்திருக்காங்க, அதெல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க தெரியுமா? நம்ம மேரி அம்மாவை வந்து விட்டுட்டு வந்துட்டீங்க. சரி, ஆடு மாடு பார்க்குறாங்க, வர முடியல, ஓகே. இருந்தாலும் மேரி அம்மா ஒத்தையில் தானே இருக்காங்க. எப்படி பொங்கி சாப்பிட்டுக்கிட்டு, எப்படி ஆடு மாடை பார்த்துக்கிட்டு அவங்க எவ்வளோ வேதனைப்படுவாங்க. ஒரு பெத்த பிள்ளைய வந்து பல நாள் கழித்து ஒரு மகளை ஒரு தாய் வந்து பிரிஞ்சு இவ்வளோ நாள் கழிச்சு இருக்கும்போது அது எவ்வளோ வேதனை இருக்கும், துக்கம் இருக்கும், துயரம் இருக்கும். இதெல்லாம் நினச்சிட்டு நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு மாதத்துல ஒரு டைம் ரெண்டு டைமாக பார்த்துட்டு வந்துருங்க. பாவம், ஒரே இடம் இங்கேயே இருந்துடாதீங்க, மாமியார் வீட்டில் இருந்தாங்க ஷீலா தங்கச்சிம்மா. என்ன சொல்கிறேன்னு தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க அவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருப்பாங்க கண்டிப்பாக. என்னதான் இருந்தாலும் பிள்ளையை கல்யாணம் முடிச்சு கொடுத்து மாமியார் வீட்டுக்கு மா மா மரும மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பும்போது வந்து அது வேதனை, அந்த வேதனை ஒரு பயங்கரமான வேதனையாக இருக்கும், தாங்க முடியாத வேதனை. எல்லாரும் எல்லாரும் அம்மா அப்பாவும் அப்படி தானே, பிள்ளையை கட்டி கொடுத்தா வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது யாராக இருந்தாலும் வேதனை தான் படுவாங்க. ஒரு பக்கம் சந்தோஷம் இருந்தாலும் ஒரு பக்கம் துக்கம் இருக்கும். இதில் வேறு பேத்தி வேறு இப்போ பிறந்திருக்கு, அந்த பேத்தியை பார்க்க முடியாது, அவங்களுக்கு அதுக்கு மேலே ஒரு துயரமாக இருக்குது. நல்லா ஏதாவது கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, அவங்கள போய் பாருங்கள் ஷீலாம்மா. நான் சொல்கிற சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். சரியா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தி எட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.